ஜிங் ஜி ஜிங் சா.
கட்டிப்புடுறா சாங் என்னங்க, இங்கேயே 3 தடவை ஒன்ஸ் மாதிரி கேட்குறீங்க.
kushi re release மேடையில் பேசிய SJ Suryah கட்டிப்புடி கட்டிப்புடிடா சாங்கை 3 தடவை ஒன்ஸ் மோர் கேட்டதை கலாய்த்து தள்ளினார்.
செந்தமிழ் தேன் மொழியாள் கட்டிப்புடி கட்டிப்புடிடா,
செந்தமிழ் தேன் மொழியாள்
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா,
செந்தமிழ் தேன் மொழியாள்
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா,
செந்தமிழ் தேன்மொழியா சாங்கிலிருந்து கட்டிப்புடி கட்டிப்புடிடா சாங் வந்ததாக பாடியும் காட்டினார் SJ Suryah.
செந்தமிழ் தேன் மொழியாள்
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். அந்த பாட்டு தான் deva சார்ட்ட சொல்லி இது இப்படி இப்படி மாத்தலாம் சார் சொல்லி கேட்டேன்.
செந்தமிழ் தேன் மொழியாள்.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா, கட்டில் வரி போட போறேன்டா, வரியே கட்டி விட்டு கட்டி போடிடா.
ஐயோ என்ன ஒரு
ஒரு கிளாமர் சாங் தான், அதில் ஏன் இவ்வளவு ஈர்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மெலடி வந்து ஒரு ஸ்வீட்டான மெலடிங்க என்று கூறினார்.
அந்த சாங்கில் வந்து அந்த மெலடி வந்து ஒரு ஸ்வீட்டான மெலடிங்க. அது
எத்தனையோ கிளாமர் சாங் வந்திருக்கு, ஏன் இந்த சாங் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொய்ட்டிக்கான சாங்லேருந்து எடுத்த மெலடின்றதுனால இது எல்லாம் சேர்ந்து ஒரு வார்ம் ஃபீலை கிரியேட் பண்ணுவதாக கூறினார் SJ Suryah.
பொய்ட்டிக்கான ஒரு சாங்லேருந்து எடுத்த மெலடின்றதுனால அந்த மெலடி வந்து அப்படி உள்ளே புகுருது, ஆடியன்ஸுக்குள்ள அப்படி புகுருது. அது அது ஒரு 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 வார்ம் ஃபீலை ஒன்று கிரியேட் பண்ணுது. அது அது வைரமுத்து சாரோட லிரிக் ஆகட்டும், மும்தாஜினுடைய இதாகட்டும், அந்த டான்ஸ் மாஸ்டர் தாரா மாஸ்டர் அவங்களோடதாகட்டும், இளைய தளபதி அதில் அப்படி உள்ளே புகுந்தவர் அவர் பண்ண ஒரு ஒரு எனர்ஜி ஆகட்டும், எல்லாமே சூப்பர். அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Not only that song.
தங்கிடுத தின்னக்க தின்ன த தின்னக்க தின்ன தங்கிடுத தின்னக்க தின்ன.